போலாந்து நாட்டில் வேலை வாங்கி தருவதாக கூறி மோசடி செய்ததாக பெண் ஒருவர் மீது புகார் அளிக்கப்பட்டிருக்கும் நிலையில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கன்னியாகுமரி மாவட்டம் பரக்குன்று பகுதியைச் சேர்ந்தவர் கிருஷ்ணபிரியா. கடந்த மாதம் போலாந்து நாட்டிற்கு வேலைக்கு சென்ற இவர் போலாந்து நாட்டில் நல்ல வேலை வாய்ப்பு இருப்பதாக உறவினர்களிடம் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதனை நம்பிய 15க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் கிருஷ்ணபிரியாவை தொடர்பு கொண்டதாக தெரிகிறது. இந்நிலையில் கிருஷ்ணபிரியா சொன்னதன் பேரில் 5 லட்சம் ரூபாய் பணத்துடன் சுற்றுலா விசாவில் இளைஞர்கள் தாய்லாந்திற்கு சென்று இருக்கின்றனர். அங்கு இவர்களை வரவேற்ற பிரபாகரன் என்பவர் அனைவரையும் விடுதியில் தங்க வைத்த நிலையில் சமயம் பார்த்து இளைஞர்கள் கொண்டு வந்த 70 லட்சம் ரூபாயை எடுத்துக்கொண்டு மாயமானதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து தாய்லாந்து போலீசில் புகார் அளித்தும் நடவடிக்கை இல்லை என கூறும் இளைஞர்கள் பெற்றோரிடம் பணம் கேட்டு சொந்த ஊர் திரும்பிய நிலையில் கன்னியாகுமரி மாவட்ட போலீசாரிடம் புகார் அளித்தனர். இதனிடையே தாய்லாந்தில் பணம் பறிபோன அடுத்த கணமே அந்நாட்டு போலீசாரை தங்களின் ஹோட்டல் அறைக்கு அழைத்து வந்து இளைஞர்கள் புகாரளிக்கும் வீடியோ வெளியாகி பரவி வருகிறது.
ห้องไหนที่รื้อห้องไหนที่โดนรื้อบ้างครับ
อ๋อห้องมีห้องเขาเปิดสี่ห้องอ่ะที่เขาถ่ายมา
โอเค ชี้เลย บอกชี้หน่อยชี้ชี้
அவளோட கேர் ஆஃபில் நானும் ஒரு 22 பசங்க, டோட்டலாக ஒரு 23 பசங்க நாங்கள் தாய்லாந்து வழியாக போலண்டு போகிறதுக்குன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு கேர் ஆஃபில் காசு கொடுத்து நாங்கள் ஏமாந்துருக்கோம். நாங்கள் ஸ்டே பண்ண ஹோட்டலும் அவங்களுக்கும் டைப். அந்த ஸ்பேர் கீ வாங்கி ரூமை திறந்து இப்படி பாருங்கள், எங்களோட ப்ரீஃப் கேஸை எல்லாம் பொட்டி எல்லா காசும் எடுத்துருக்கு. நாங்கள் வந்து ஹோட்டலில் இஷ்யூ பண்ணோம். ஹோட்டலில் இஷ்யூ பண்ணதுக்கு அப்புறமும் போலீஸில் விழிச்சு போலீஸ் வந்துட்டு சொல்கிறாங்க, நாங்கள் தான் திருடிட்டு ட்ராமா பண்ணுறோன்னு சொல்லிட்டு எங்களை துரத்தி அடித்து சாப்பிடலை, தூங்கலை. ஒரு 4 ஹவர்ஸ் நாங்கள் ரோட்டில் நாயாக அலைஞ்சிருக்கோம் எங்களோட ப்ரீஃப் கேஸ் எல்லாமே கொண்டு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.